அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் என்ன பண்ணுதுங்க? இல்லை, இங்கே வந்து ரெட்டியாக நிற்கிறாங்க. அப்பா, இதா இருக்கா? 11 இருக்கா? 2 4 ஓடுதுங்க. உட்காந்து நின்று என்ன கூட முடிய மாட்டேங்குதுப்பா, அநியாயத்துக்கும். இதுங்க 5 என்ன பண்ணுது? 6 6 வெளியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படின்னு திறந்து விட்டா திட்டு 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 திட்டுன்னு ஓடிடுதுங்க. தண்ணியெல்லாம் கீழே கொட்டிட்டீங்களா? ஆ, சந்தோஷமா? இப்போ தான் கொஞ்சம் இந்த இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்லா எந்திரிச்சு வெளியே மேயருக்கு வராங்க. சரி, கொஞ்சம் தீனி எடுத்துகிட்டு வந்து வச்சிடலாம். ஆ சரி, இவங்கெல்லாம் போட்டோம். ஸோ அந்த சுட்டி வாண்டுங்களுக்கு இன்னைக்கு அப்படியே கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு தண்ணி வச்சு மஞ்சத்தூள் போட்டிருக்கு. மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக் ஆன்டி மஞ்சத்தூள் போட்டு ஆட் பண்ணி கொண்டு போய் வச்சிடலாம். எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ஐயோ, கதவு வேறு சாத்திட்டு வந்துட்டேன் பைத்தியக்காரத்தனமாக. எங்கே இவன் மட்டுங்க இருக்கான், மற்றதெல்லாம் அங்கண்ணா. ஏய், அந்த குரூப்பு போயிடுது, அப்படியே எங்கேயாச்சும் ரவுண்ட் அடித்த மாதிரி போயிடுது. 1 2 3 4 5 6 7 8 8 8 இன்னும் 3. இந்த இங்கிட்ட ஒன்று. இது வர வர இதுங்களை கணக்கே வைக்க முடிய மாட்டேங்குது. என்னென்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இது எப்படி கணக்கு வைக்கிறது? கமெண்ட் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு 12 11 பேர் இருக்காங்க. 11 பேருக்கு 11 கலரு காலில் பூசி விட்டுறலாமா? ஆ டே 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 ஏண்டி ஏண்டி ஏண்டி? ம் ஸோ இவங்க 5 பேரும் இப்போ தான் அப்படியே வெளியே வந்து மேய ஆரம்பிச்சிருக்காங்க. தண்ணி வைப்போம். தண்ணி வச்சோம்னா தண்ணி குடிக்கும். ஐயா, இந்த கொக்கி எங்கே தூக்கி போட்டேன்? ஐயா, கையை கொக்கி காணா. இங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கும், தேடி கண்டுபிடிச்சி எடுத்துடலாம். ரொம்ப நேரமாக இங்கே வந்து உட்காந்துருக்கு. காலை பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு. உடைக்கானா உடைக்கானா கச்சண்டி அது தெரியுது, அழகாக வந்து உட்காந்துருக்கு. இப்போது நம்ம தொட்டிக்கு அந்த ஜெயின் கௌரா வெளில போக விட்டு இந்த கப்பீஸ் வாங்கி விட்டோம். அதுவும் ஒழுங்காக செட் ஆகலை. அதனால் ரொம்ப நாளாக யோசித்து சிச்லிட்ஸ் வாங்கி விடலான்ட்டு நம்ம சேலமில் க்ளோன் ஃபிஷ்ஷில் வந்து இன்றைக்கி ஆர்டர் போட்டிருந்தோம். ஆக்சுவலாக நான் ஆர்டர் போட்டு ஒரு 3-4 நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் வந்திருக்கு. ஒரு 2 பேர்த்தையும் எடுத்து இப்படி வெளியே விட்ருக்கு. இவங்களை ரிலீஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு, ஆக்சுவலாக சிச்லெட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி கல்லெல்லாம் போடக்கூடாது, மண்ணு தான் போடணும் அப்படின்ட்டாங்க. சரி, அவங்கள்ட்டே கேட்டிருக்கு. டோட்டலாக வந்து சாண்ட் போட்டு அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறக்கே எவ்வளோ ஆகும் என்ன ஏதுன்னு கேட்டிருக்கோம். ஸோ அது வந்துச்சுன்னா போட்டு இன்னொரு இது கூட இன்னொரு 10 பேர்ஸ் ஆட் பண்ணலான்னாங்க. அதுவும் சேர்த்து ஆட் பண்ணிடலாம். சிச்லெட்ஸ்னால் கொஞ்சம் லாங் டைம் லைஃப் வரும், நல்லாயிருக்கும், அப்படியே அழகாக இருக்கும். அவர் என்ன சொன்னார்னா வந்து ஷார்ட் டேர்ம்னா ஒரு 30 pairs 15 pairs விடலான்னாங்க. லாங் டைமுக்குனா நீங்கள் ஒரு 10 பேர்ஸ் மட்டும் விடுங்க, விட்டிங்கன்னா லாங் டேர்முக்கு இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அவங்க ரேட்டு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சொல்லி நான் சொன்னாங்கன்னா டோட்டலாக இதெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு எக்ஸ்டர்னல் ஃபில்டர் வச்சு சாண்ட் போட்டு இன்னொரு 10 பேர் வெறும் சிக்லெட்ஸ் மட்டும் வாங்கி விட்டோம்னா நீட்டாக இருக்கும். மொத்த குடும்பமும் இங்கே வந்துருச்சு. எல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஹாயாக இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இங்கே டேய் டேய் டேய், எங்கே போகிற நீ? வா வா வா, கீழே வா, மழை வர மாதிரி இருக்குது, எல்லாம் போங்க கீழே, ஓடுங்க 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 ஓடு. ஏய், உன் குடும்பத்தை கூட்டிகிட்டு வா. எங்கடா இது குச்சியே காணாமே. குச்சி ஒன்று எடுக்க மறந்துட்டேனே. மழை வர மாதிரி வேற இருக்கு. கையோடு பிடிச்சி எல்லாத்தையும் அடைச்சி விட்டோன்னு வச்சுங்களேன். என் பாருங்க, நம்ம இப்போ தான் கீழே இப்படின்னு துரத்தி விட்டு போட்டு வந்தோம். அவனுங்களாம் நம்மளே தான் அவுத்து விட வராங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஓடு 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 ஓடு, போ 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 போ, டோட்டல் ஃபேமிலி போங்க. எல்லாம் நல்லா சுத்தமாக ஊர் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு.
ஓடு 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 போங்க. ஏய், நீ எங்கடி போகிற? கீத்த கிண்ணி கோழி நம்ம சொல்கிற பேச்சே கேட்குறதில்ல. ஓடு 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 ஓடு. நேரம் எல்லாம் கூண்டில் போய் ஏறுறீங்க. எங்கேயாச்சும் இங்கிட்டு அங்கிட்டு சுற்றுனீங்க தப்பி போயிடும், தப்பி. ஓடு ஓடு ஓடு. எங்கடி போன? ஏய் போ, ஓடு உள்ள. எல்லாம் அங்கிட்டு இறங்குது பாருங்களேன். அப்பாடி, என்ன சேட்டை, என்ன சேட்டை! என்னென்ன வேலை பண்ணுதுங்க. ஆ ஓடு ஓடு ஓடு. எங்கே இந்த வாண்டூஸ்லாம் எல்லாம் போயிடுச்சுங்க கீழே. இந்தா இந்த வாண்டுகள் பெருசுங்களை கூட அடக்கிடலாமாட்டு தெரியுது, இந்த வாண்டுங்களை அடக்க முடியலையே. போ போ, ஓடு, ஏறு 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 மேலே ஏறு. கிண்ணி கோழி உனக்கு ஏற தெரியாதா? கீழே உட்காந்து தேடிக்கிட்டு இருக்க. ஏறு, ஓடு. ஆ போ, உள்ள ஓடு. இவங்களை பிடிச்சி இழுத்துட்டு வரேன். சைக்கிள் கேப்பில் ஆள் எஸ்ஸு. ஆ ஓடு ஓடு ஓடு. ஏய் வாங்க. இந்தடி இந்தடி எங்கடி? ஏய் எங்கே போற? போ போ போ. என் டியா டாவான்னு தெரியல இவங்களாம். இதில் எத்தனை பேர் டி எத்தனை பேர் டாண்டுன்னு தெரியல. போ போ போ. ஓடு ஓடு ஓடு. உள்ளார் உள்ளார் ஏதோ சண்டை. ஏ ஏ ஏ ஏ ஏறு ஏறு ஏறுங்க. போ ஏறு ஏறு உள்ளார ஏறு. நீ ஏறிட்டேன்னா எல்லாம் ஏறிடுவாங்க. போ ஏறிடு, மேலே ஏறு ஏறு மேலே போ. ஏ ஏறு ஏறு ஏறுடி மேலே ஏ மே.
ஓடு ஓடு ஓடு. ஏய் அடிங்க. அல்லா வா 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 வா. ஏய் ஏய் ஓடு, ஏறு ஏறு, மேலே ஏறு, ஏறு மேலே. அப்பாப்பா என்னப்பா இது? போ. எங்கே 5 பேரும் 6 பேர், 6 பேர் இருக்காங்களா? ஏய் ஏய் ஓடு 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 ஓடு. போ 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 போ, உள்ளே போ. எங்கே போகிறீங்க? போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க. போ உள்ளே வா. ஐயோ, ஏன் இன்னைக்கு இப்படி பண்ணுற? இப்படின்னு துரத்துனா கரெக்டாக உள்ளே போவீங்கல்ல, ஏன் இன்னைக்கு என்னாச்சு? ஆ போ போ. ஆ போ போ போ. ஆ ஆ ஆ ஆ. ஆ ஹாட் ஹாட் ஹாட். ஏய் ஏய் ஏய், அம்மா அடி. ஆ எல்லாம் வந்துட்டிங்களா உள்ளார? போங்க, நீங்கள் எல்லாம் இந்த மூளை எடுத்துக்கோங்க, போங்க. அவள் அங்கிட்டு மேயிட்டோம். எத்தனை இருக்குது? 6 இருக்கா? எல்லாம் வந்துட்டாங்களா? 3 4 5 5 5 10, அங்கிட்டு 1 11 எல்லாம் இருக்குது. எல்லாம் அந்த வேஸ்ட் ஒன்றும் எடுக்கல வெளியே, அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணணும். நாளைக்கு தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வேலை இருக்குது, வேலை பண்ண முடியாது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. ஆ என்னது அது குழப்புது? 1 2 3 ஆ 11 இருக்கு. பட்டா பாய்.